மக்களே, welcome to Telly Talks. அடடடடடா, நிறைய அப்டேட்ஸ் மிஸ் பண்ணிருக்கோம் போலயே. இப்பதான் பார்த்தேன், அப்படியே கண் கொள்ளா காட்சியா இருக்கு. ஃபேன் மீட் முடிஞ்ச கையோட எல்லா ஃபேன்ஸ்க்கும் உணவு வந்து ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க போல. பட் அதை வந்து அன்போட அவங்களே பரிமாறினதுதான் ஹைலைட்டான விஷயம். நிஜமாவே போயிருக்க ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப லக்கியான ஃபேன்ஸ். Because யாரெல்லாம் பரிமாறுறாங்கன்னு கொஞ்சம் பாருங்க. நம்ம சுவாமி அவர்கள் அவ்வளோ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே பரிமாறுறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கு. நிஜமா ஒரு சில கிளாரிட்டியான பிக்சர்ஸ் நாமும் கிடைச்சிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிவினும் வந்து பரிமாறுறாங்க, கங்கா இருக்காங்க. பட் நம்ம எல்பி இந்த இடத்துல காணும். Because யாரும் அந்த அந்த மாதிரி ஒரு பிக்சர் இன்னும் ஷேர் பண்ணல. நிறைய ஃபேன்ஸ் வந்து சுவாமி கிட்ட பேசிலாம் இருக்காங்க. என்ன பேசியிருப்பாங்க, அவர் என்ன ரிப்ளை பண்ணியிருப்பாரு, அதெல்லாம் வந்து கேட்க கொஞ்சம் கியூரியஸா இருக்கு. ஸோ நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் யாராவது சீக்கிரமா வந்து கமெண்ட் பண்ணுங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. இன்னும் சில பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்கு போல. அதெல்லாம் நான் வந்து ஒன் பை ஒன்னா கேதர் பண்ணிட்டு ஷேர் பண்றேன். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணப்பா நிஜமாவே. அந்த ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு வந்து அதுவும் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்க ஒரு சைடு. எம்என் என்ன ஆச்சு, ஈவன் அக்ஷயா சிஸ்டருக்கு உடம்பு குணமாகணும். அவங்க வந்து நிறைய கோவில்லாம் இருந்துச்சு, ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பா அவங்க சீக்கிரமே குணமடைஞ்சு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபெப் நைன் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே மகாநதி அண்ட் விகா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்றேன். பாய்.